அன்பான உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நீங்கள் தமிழைனை பார்த்துருப்பீங்க, அந்த தம்பிக்கு எத்தனை உதவிகள் கிடைச்சிருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். அதுக்கு முன்னம் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு அதுக்கு பிறகு அந்த தம்பிக்கு என்ன உதவி கிடைச்சது அப்படின்றத சொல்லிக்கொள்கிறேன். நான் இந்த ஒரு வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த தம்பி, அதாவது அவன் அப்பா இருக்கிறது தானே, அவன் அப்பா வந்து ஒரு கோயிலில் வந்து ஒரு தொண்டு செய்து அந்த பிள்ளையை வந்து தனியாக வச்சு அந்த பிள்ளையை பார்க்குறார். அவருக்கு எட்டாயிரம் தான் சம்பளம். அந்த எட்டாயிரம் காணுமான்னு சொன்னாலும் இல்லை. அவர் ஒரு பெரிய ஒரு உதவியும் அவர் கேட்கல. எனக்கு வீடு வேணும், எனக்கு காணி வேணும், எனக்கு அது வேணும் இது வேணுமென்று எதுவுமே கேட்கல. என்ன வந்து அம்மா பார்த்துக்கொள்ளும், அதாவது அந்த தெய்வம், அவர் கும்பிடுற அந்த தெய்வம் பார்த்துக்கொள்ளும். என்னுடைய பிள்ளைக்கு தான் உதவி வேணும். அதாவது அந்த பிள்ளைக்கு என்ன மருந்து செலவுக்கு உதவி, இல்லாட்டி அந்த பிள்ளைய ஒரு நல்லா பராமரிக்கிற ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு அந்த பிள்ளைய இப்படி ஒரு ஹோமில் விடுறதால அந்த பிள்ளை சரி வரும்னு சொன்னால் அந்த ஹோம்லேயும் கொண்டு போயிட்டு அவர் விடுறதுக்கு சம்மதிச்சவர். ஆன் அதால தான் நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். நான் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தெய்வத்தை நம்பி அந்த தெய்வத்துக்கு எவ்வளவோ விஷயங்கள் செய்கிற ஒரு நபருக்கு இப்படி ஒரு நிலைமையா, அதுவும் ஒரு தாய் இல்லாமல் வளர்க்குறதுன்றது, ஒன்றரை வயசுல அந்த பிள்ளைக்கு தாய் இல்லாத நிலைமையில அவர் வளர்க்குறதுன்றது பெரிய விஷயம். அப்படித்தான் அவர் வளர்த்து கொண்டு வாரார். அவருக்கும் வந்து வயசு அறுபது. அதால தான் அந்த பிள்ளையுடைய இனி நிலைமை என்ன அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நான் இந்த வீடியோவை போட்டிருந்தேன்னா. என்ன இதில் நோகடித்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இது வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போட்டிருந்தேன் நான். இதில் வந்து உதவிகள் வேணும் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த பிள்ளைக்கான உதவிகள் செய்ய விருப்பமானவர்களை வந்து நான் இதில் கொமெண்ட்ஸ் பண்ண சொன்னேன். நான் கொமெண்ட்ஸ் பண்ணினா நான் என்னுடைய நம்பரை போடுறேன். அதுக்கு பிறகு அந்த ஐயாவோட நான் கதைக்க வைக்கிறேன். நான் அவருடைய அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து அந்த காசை போடுற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். நான் இதில் வீடியோ போடுறது மட்டும்தான். நான் இதில் எந்த ஒரு உடன்பாடும் நான் இல்லை. இப்போ இதில் போயிட்டு நான் காசு எடுத்து அதில் கொமிஷன் எடுத்து அப்படி அப்படியான வேலைகளை நடக்குது. ஏன்னா நானே இதில் வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், இப்படியான வேலையை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி நானே வீடியோ போட்டிருக்கிறேன். அப்போ எல்லாருமே உத்தமன் ரெண்டும் இல்லை, ஏன்னா யாரையுமே இந்த காலத்தில் நம்பி இல்லாது. அதால் நான் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ எல்லாருமே அப்படி தான் நினைப்பினம். ஒரு ஆள் தப்பு செஞ்சுட்டா அதில் எல்லாருமே தப்பு அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்ன இப்போ உரிய முறையில் அவேட்ட அவேண்ட புத்தகத்துக்கே அவையுடைய அக்கௌண்ட்டுக்கே போவீங்கள அதில் எந்த ஒரு சுத்தமாத்தம் இதில் நடக்கிறதுக்கு இடமே இல்லை. அப்போ அந்த ரீதியில தான் என்னுடைய அந்த கொமெண்ட்டுக்கு, அதாவது அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கொமெண்ட்ஸுக்கு கீழே இப்போ என்னுடைய ஃபோன் நம்பரை கேட்டிருந்தா கேளுங்க, நான் வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை போட்டிருந்து போ போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் வீடியோவிலேயே நான் என்னுடைய ஃபோன் நம்பரை போடலை அப்படின்னு சொல்லியிருந்தா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பெரிய ஒரு இதுவும் வேற, அது ஏன்னு சொன்னால் அதில் இப்போ இது சம்மந்தப்பட்டவர்கள் தான் நடிப்பினோம். ஆனால் ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. இப்போ சில பேர் வந்து சும்மாவும் எடுத்து கதைக்கிற மாதிரி அப்படி இருக்கும். இப்போ எல்லாருக்குமே எங்களோட நம்பரை கொடுத்து தேவையில்லாமல் நாங்களே போய் பிரச்சனைக்கு மாட்டுற மாதிரி இருக்கும் தானே. அந்த ஒரு காரணத்துக்காக தான் கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதில் வந்து நான் என்னுடைய நம்பரை போட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த பிள்ளைக்கு உதவி செய்ய விருப்பம், கொமெண்ட்ஸ் பண்ணிக்கொள்ளுங்கோ அப்படின்ற மாதிரி போட்டுக்கொண்டு நான். ஆனால் ஒரு நபர் அதில் போட்டிருந்தவர், அதாவது இதில் நான் போட்டிருந்தது இதில் கொமெண்ட்ஸ் பண்ணுறதாக இருந்தால், அதாவது அவருக்கு அது போட்ட விஷயம் என்ன, அதாவது என்ன ஒரு இதாக வச்ச விஷயம் என்னன்னு சொன்னால், அதில் ஒரு நபர் போட்டிருந்தவர் அந்த இதை வந்து நான் அழிச்சிட்டேன். எனக்கு இப்படியான ஒரு பேட் கமெண்ட்ஸ் வச்சிருக்க விருப்பம் இல்லைண்டா. அதை பார்க்க பார்க்க அப்படியான ஒரு இது வந்து ஒரு இதான கொமெண்ட்ஸ் எனக்கு தேவையில்லை. அதால் நான் அதை வந்து அழிச்சிட்டேன். ஒரு ஒரு தம்பிக்கு உரிய முறையில் அவருக்கு போயிட்டு உதவி கிடைக்க வேணுன்றதுக்காக தான் நான் அந்த அக்கௌண்ட்டுக்கு, அதாவது அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து அந்த காசை அனுப்ப சொல்லி சொல்லியிருந்தேன். நான் அதில் அந்த த அந்த நபர், அதாவது ஒரு பிரான்ஸில் இருக்கிறவர் நினைக்கிறேன், வடிவே அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கல போல். அதில் அவர் போட்டிருந்த விஷயம் என்னன்னு சொன்னால், என்னடா என்ன யூடியூப்பால் பணம் உழைக்கிற உழைக்கிறதுக்கு இதுவும் ஒரு வழிதான், என்னடா இன்னும் ஹெல்பிங் வீடியோ இது போடையலை அப்படின்னு நினச்சிருந்தேன்னா போட்டுட்டீங்கள் அப்படின்ற மாதிரி அந்த நபர் போட்டிருந்தவர். எனக்கு ஒரு கவலையை ஏற்படுத்தின விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நான் இதில் வந்து எந்த நான் அதுலேயே சொல்லியிருப்பேன், இதில் வந்து ஒரு தபால்காரனாக இருந்து இதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறது மட்டும்தான். நான் இதில் என்னால் முடிஞ்ச உதவி, அதாவது என்னால் செய்ய முடியாட்டிலும் அதை வந்து உங்கள்கிட்ட அதை வந்து சொல்லி அவைக்கு வந்து உரிய முறையில் நீங்களே, அதாவது நான் அதில் போயிட்டு நான் அந்த காசை எடுத்து நான் கொண்டே கொடுத்தேன்டா அதில் வந்து எந்த ஒரு பிரியோசனமும் இல்லை. அதை நீங்கள் கொடுக்கல உங்களுக்கு அந்த புண்ணியம் அப்படியே வந்து சேரும். அதாவது வேண்ட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் போடைக்குள்ள நீங்கள் தான் இவர் தான் அப்படின்ட்டு வந்து நீங்கள் உடன்பட்டால் இந்த என்ன சொல்கிறது, இந்த யூடியூப்லேயோ இல்லாட்டி ஃபேஸ்புக்லேயோ உங்களோட ஃபோட்டோ போட்டு நீங்கள் இவ்வளவு போட்டு நீங்கள் அப்படின்ற ஒரு ஆதாரத்தோட நிறுவரிக்க நிறுவ ஆதாரத்தோட இதில் வந்து போடுற மாதிரி இருக்கும். என்ன அப்படி கூட செய்யலாம். என்னென்னு சொன்னால் அதில் எவ்வளவோ சுத்து மாத்துக்கள் எத்தனையோ பேர் அப்படி சுத்து மாத்துக்கள் விட்டுருக்கினா அப்போ எந்த ஒரு சுத்து மாத்தும் இல்லாமல் அதோட நான் தொடர்ந்து ஹெல்பிங் வீடியோ செய்ய போகிறதும் இல்லை. இப்போ நான் நான் அப்படியானது எனக்கு செய்கிறது விருப்பம் இல்லை. ஆனால் இப்படியான ஒரு இக்கட்டான நிலைமை நான் முதல் ஒன்று போட்டுக்கிறேன். அதுவும் வந்து என்னென்னு சொன்னால் அதுக்கும் எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. எனக்கு சரியான கவலை என்னென்னு சொன்னால் அப்பா, ரெண்டு பிள்ளைகள், ஒரு அம்மா. அந்த அப்பாவுக்கு வந்து இளம் வயசு, ஒரு முப்பத்தஞ்சு வயசு. அந்த கிட்னி பாதிக்கப்பட்டு அவர் வந்து அவருக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பார்த்தா அந்த காசு மூலமாக அவருக்கு வந்து உரிய முறையில் அந்த முப்பத்தஞ்சு லட்சம் தேவை அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன். நான் நீங்கள் உரிய முறையில் அவைண்ட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே போட்டுக்கொள்ளுங்க அப்படின்னு போட்டிருந்தேன் நான். ஆனால் அதுக்கும் எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. அதே மாதிரி தான் இந்த தம்பிக்கும் எந்த ஒரு உதவியும் ஒரு ஒரு ஆள் வந்து ஃபோன் நம்பர் கேட்டிருந்தவர், நான் ஃபோன் நம்பர் போட்டிருந்தேன்னா, ஆனால் இது வரைக்கும் அவர் ஹோல் எடுக்கல. அதே மாதிரி தான் இந்த தம்பிக்கும் அதே நிலைமை தான், எந்த ஒரு உதவியும் இது வரைக்கும் கிடைக்கல. நான் யோசிக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், மட்டக்களப்பு அப்படின்றபடியே தான் என்னென்னு சொல்கிறது, இது இந்த உதவிகளை செய்கிறதுக்கு முன்வாரிங்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். இல்லாட்டி ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லை அப்படின்றத தான் நினைக்கிறேன். நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் தான் அந்த உதவி செய்கிறதுக்கு, அதாவது நான் சொல்லியிருந்தேன், நான் ஒரு பெருந்தொகை உதவி கூட அவர்கள் கேட்கல. இதில் ஒரு ஆள் ஆயிரம் ரூபா போட்டால் கூட இதில் காணும் இந்த பிள்ளைக்கான மருந்து செலவு. இல்லாட்டி ஒரு ஹோமில், அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனையோ பேருக்கு இப்போ இதில் ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தில் ஒரு ரெண்டு பேருக்காவது ஒரு நல்ல ஹோம். இந்த தம்பியை, அதாவது இந்த தம்பிக்கு சின்ன வயசில் பிறந்ததுலேருந்து அந்த தம்பிக்கு இயலாது அப்படின்னு இல்லை. அந்த தம்பிக்கு ஒன்றரை வயசுக்கு பிறகுதான் அந்த தம்பிக்கு இப்படி வந்திருக்குது. அப்போ அந்த தம்பியை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தெரிஞ்ச, அதாவது நீங்கள் காசு உதவி செய்ய வேண் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கண்டா கூட அந்த தம்பிக்கான ஹோமில் சேர்க்கிற ஒரு உதவியாவது செய்யுங்க. எனக்கு அப்படி தெரிஞ்சு நல்ல ஒரு இடம் அப்படின்னு எனக்கு தெரியல, அதால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இது வரைக்கும் எனக்கு அந்த தம்பிக்கான உதவி, அதாவது ஒரு சும்மா ஒரு நல்லா இருக்கிற ஒரு ஆள், சுகர் வருத்தம் நான் பார்த்துருக்கிறேன் எத்தனையோ ஹெல்பிங் வீடியோ. அந்த அம்மா நல்ல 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 நிலைமையில இருப்பா, பிள்ளைகள் இருக்கும், அதுவும் வளர்ந்த பிள்ளைகளாக இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு நிறைய உதவிகள் போய் செய்கிறது மாதிரி இருக்குது. அதை மாதிரி அப்படியான நிறைகளை நிறைய விஷயங்களை பார்த்துருப்பார். இப்போ மனுஷன் விட்டுட்டு போயிருப்பார், கணவன் விட்டுட்டு போயிருப்பார். அந்த அக்கா நினைச்சால், அதாவது பெண்களாலேயும் எல்லாம் முடியுமேனா, அப்போ அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு உதவி வேணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வீடியோ போடுவீனா அதற்கு எல்லாமே வந்து ஹெல்ப் கிடைக்கும், உதவி கிடைக்கும். ஆனால் இந்த விஷயத்துல அந்த ஐயா என்ன செய்ய முடியும்? அந்த பிள்ளையை விட்டுட்டு வேற ஒரு வேலைக்கு போக இயலாத, அந்த பிள்ளைக்கான எல்லா விஷயமே அவர் தான் செய்ய வேணும். அப்போ அந்த அவர் வேலை செய்யாமல் இருக்கிறார் அப்படின்னு இல்லை, அந்த கோயிலில் அவர் வந்து தொண்டு செய்கிறார், அதுக்கான வருமானம் வந்து இவருக்கு எட்டாயிரம் ரூபா கிடைக்குது. அந்த எட்டாயிரம் ரூபா காணாது, ஏன்னா அந்த பிள்ளைக்கு மருத்துவ செலவுக்கு காணாது. அவர் கேட்டது தனக்கான உதவி ஒன்றும் இல்லை, அந்த பிள்ளைக்கான உதவி தான். அது கிடைக்காம போனதான் எனக்கு ஒரு மன வருத்தத்தை தந்த விஷயம். ஒரு என்னென்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் இதில் கேட்கலாம், சில பேர் இதில் கொமெண்ட்ஸில் போடலாம். இப்போ நீங்கள் போடுறதுக்கான இதை வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன் சொன்னால் சில பேர் கொமெண்ட்ஸில் இதையும் போடலாம், ஏன் நீ இப்படி எல்லாம் நீ இதுன்றதுக்கு நீ ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணலாம் தானே அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம், ஹெல்ப் பண்ணலாம். என்னென்னு சொல்கிறது, ஒரு நான் அண்டைய அண்டைய வீடியோலேயும் சொல்லியிருக்கிறேன், ஒரு கை தட்டி ஓசை வராது. அதாவது ஒரு ஆள் ஆயிரம் ஒரு ஆள் ஆயிரம் ஒரு ஆள் ஆயிரம் ஒரு ஆள் ஆயிரம் போட்டால் தான் பத்தாயிரம் வரும். அந்த பத்தாயிரத்தில் தான் ஹெல்ப் பண்ணலாம். ஏன்டா எல்லாராலையும் இப்போ என்னென்னு சொல்கிறது, பெருந்தொகையை சில பேர்களால் கொடுக்க முடியாது. அப்படித்தான் என்னுடைய நிலைமையும் என்னுடைய நிலைமையும் எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும். அதால் பெருந்தொகையை என்னால் கொடுக்கல. அது சின்ன சின்ன உதவியை வந்து நான் அங்கே செஞ்சிருக்கிறேன். பெரும் உதவி அந்த பிள்ளையை கொண்டு போயிட்டு ஒரு ஹோமில் சேர்த்து இதுன்ற அளவுக்கு எனக்கு அது எப்படி போய் செய்ய வேணும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. அதால தான் நான் உங்களை என்னுடைய உறவுகளாக நினைச்சு உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவியை கேட்டிருந்தேன்னா, இந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு உதவியை செய்யுங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன்னா, ஹோமில் கொண்டே சேர்க்கலன்னு சொன்னால் ஹோமில் கொண்டே சேர்க்கிறதுக்கான உதவியை செய்யுங்க. இல்லாட்டி அந்த பிள்ளை அவன் அப்பாவோடையே இருக்க வேணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஒரு மாதம் அந்த பிள்ளைக்கான ஒரு இருபதாயிரம் ரூபா, அந்த பிள்ளைக்கு உண்மையிலேயே ஒரு இருபதாயிரம் ஒரு மாதம் ஒரு நபர் ஒரு ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு ந நபரால் மாதம் இருபதாயிரம் கொடுக்க முடியும். அப்படியான ஒரு உதவி மாதம் மாதம் ஒரு இருபதாயிரம் கொடுக்குற மாதிரி. இல்லாட்டி அந்த ஐயாவுக்கு ஏதாச்சும் ஒரு ஏதாவது ஒரு சிறு தொழில் ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுத்தா அந்த இதுலேருந்து அந்த பிள்ளையை அவர் பார்க்குற மாதிரி ஒரு இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று செய்யலாம் அப்படின்ற ரீதியில தான் நான் இதில் போட்டிருந்தேன்னா உதவி கிடைக்கல அப்படின்றது ஒரு கவலை. அவ்வளவுதான். இதில் இப்பவும் நான் சொல்லிக்கொள்கிறேன் என்னென்னு சொன்னால், உதவி, அதாவது உதவி செய்ய விரும்புகிற நீங்கள் வந்து நீங்கள் கொமெண்ட்ஸ் போடுறீங்க இல்லாதால வந்து என்னுடைய நம்பர் இதில் வந்து கொடுத்துக்கொள்கிறேன். எனக்கு என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து ரோங்கோல் ஏதாச்சும் வந்தேன்னு சொன்னால் நான் கட் பண்ணி விடுறேன், அதை வந்து நான் ப்ளாக் பண்ணி விடுறேன். நான் என்னுடைய நம்பரை வந்து இதில் உங்களை சொல்லிக்கொள்கிறேன். இந்த தம்பிக்கான உதவியை செய்ய விரும்புகிற நீங்கள் வந்து சைபர் ஏழு ஆறு இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதாவது ஒரு ஜிஎஸ் மூலமாக கூட ஒரு இது ஒரு பொய்யான பேக்கான விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்கன்னு சொன்னால், ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லை அப்படின்னு சொன்னால் நான் ஜிஎஸ் மூலமாகவும் உங்களுக்கு நீங்கள் கதைச்சு செய்யுங்க. மறுபடியுமாக இந்த இதை நம்பரை சொல்லிக்கொள்கிறேன், சைபர் ஏழு ஆறு இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த நம்பருக்கு வந்து ஹோல்ட் பண்ணுங்க. நான் வந்து ஆன்சர் பண்ணுவேன், நான் வந்து கதைப்பேன். நீங்கள் உதவி செய்கிற செய்ய விரும்பினால் நான் வந்து அந்த ஐயா கிட்ட கொண்டு போயிட்டு உங்களோட நம்பரை கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக கதைச்சு இது ஒரு பேக் அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஜிஎஸ் மூலமாக, அதாவது இங்கே இருக்கிற ஜிஎஸ் மூலமாகவும் நீங்கள் உதவி செஞ்சு கொடுக்கலாம். நேரடி நேரடியாகவும் நீங்கள் போயிட்டு அவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நான் அந்த இடம் உங்களுக்கு வந்து அதில் வந்து நான் சொல்கிறேன் சொல்கிறேன். அங்கே போயிட்டு நீங்கள் நேரடியாக உதவி செஞ்சு கொள்ளுங்க. கட்டாயமாக அப்படியான அன்றைக்குன்னு சொல்லியிருந்தேன் நான், கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் கோபுரம் கட்டுறதால எங்களுக்கு எந்த ஒரு பலனையும் க கடவுள் தரமாட்டார். எனக்கும் அந்த கோபுரம் கட்டுறானே, என்னை வந்து அப்படி செய்கிறானே இப்படி செய்கிறானே எந்த கடவுளும் கேட்கல எனக்கு அது செய்து செய்யண்டா. ஆனால் ஒரு புண்ணியம் எங்களோட பிள்ளைகளுக்கு போய் சேரும். ஏன்னா நாங்கள் செய்கிற ஒரு புண்ணியம் எங்களோட பிள்ளைகளுக்கு, நாங்கள் செய்கிற பாவமும் எங்களோட பிள்ளைகளுக்கு தான் போய் சேரும். அதே மாதிரி நாங்கள் செய்கிற புண்ணியமும் எங்களோட பிள்ளைகளுக்கு தான் போய் சேரும். அந்த ரீதியில் உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை, ஒரு ஆயிரம் ரூபாவா அஞ்சூறுரூவாவா, இப்போ அஞ்சூறுரூவான்னு சொன்னாலும் பத்து பேர் கொடுத்தாலும் அது ஐயாயிரமாக போயிடும். என்ன உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை இப்போ பெருசாக கூட கேட்கல அந்த ஐயா, அந்த மருந்துக்கு மட்டும்தான் அவர் கேட்குறார். உங்களால் முடிஞ்ச தொகையை நீங்கள் கொடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் என்ன போயிட்டு ஆயிரம் ரூபாய்க்காக கொள்ளெடுத்து கதைக்கிறதா அப்படின்ட்டு எல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் அது அது செய்கிறதே பெரிய விஷயம். உங்களால் முடிஞ்ச தொகை, அதாவது உங்களுடைய ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஆயிரம் ரூபாவோ அஞ்சூறுரூவாவோ கொடுக்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் வராது தானே. என்ன அப்படி வந்து நீங்கள் உதவி செஞ்சு கொள்ளுங்க. அதாவது இதுதான் உதவி, இப்படியானவைக்கு தான் நாங்கள் உதவி செய்ய வேணும். நான் இதை உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். எனி எனி வந்து இதை பற்றி நான் வீடியோ போடையில் உதவிகள் வந்தால் நான் வீடியோ போட்டுக்கொள்கிறேன். எனக்கு இன்றைக்கு ஒரு சரியான ஒரு கஷ்டமாக இருந்தபடியே தான் நான் நெடுகலுமே நான் எந்த ஒரு வீடியோவை போட்டாலும் நான் போயிட்டு வியூஸ் போயிருக்கா வியூஸ் போயிருக்கான்னு பார்க்க மாட்டேன். அதாவது நான் யாழ்ப்பாணத்துக்கு போன வீடியோ ஃபேஸ்புக்கில் வியூஸ் போயிருக்குது பதினோராயிரத்துக்கு மேலே. ஆனால் ஒரு உதவி வீடியோ நான் போட்டுக்கிறேன், அது ரெண்டு கே கூட போகல, அது ரெண்டு கேக்கு கிட்ட தான் போயிருக்குது. அதான் எனக்கு கவலை. அதாவது நான் ஒரு சும்மா ஒரு போட்ட வீடியோ, அதாவது யாழ்ப்பாணத்துக்கு போகிற மாதிரி போட்ட வீடியோவுக்கு பதினோராயிரம் வருது. ஆனால் இப்படி ஒரு உதவி, ஒரு ஆளுக்கு ஒரு உதவி தேவை, அந்த மனித நேயம் செத்துட்டா அப்படின்னு கூட எனக்கு தெரியலை. இப்படியான ஒரு தம்பிக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்ட்டு கே கேட்கல, அது வந்து வீடியோ போகலை. அதை விட யூடியூப்பில் துப்புரவுக்கு போகலை. இதுலையாவது ரெண்டு கே போய் போ போச்சுதுன்னு சொல்லலாம். யூடியூப்பில் துப்புரவுக்கு போகல, நூறு பேர் கூட பார்க்கல. அப்படியான ஒரு நிலைமை. சும்மா ஒரு வீடியோ போட்டால் யூடியூப்பில் ஒரு ஒரு ஆள் இதண்டிட்டார் ஒரு இது மாதிரி போட்டால் அது போகுது. இப்படியான உதவி வீடியோ அந்த தம்பிக்கான உதவி கிடைக்கணும் அப்படின்ட்டு போட்டு போடுறது வந்து ஒரு தரம் பார்க்குறீங்களே இல்லையா? அதோட வந்து அந்த தம்பிக்கு உதவி செய்கிறீங்களும் இல்லையா?
அப்படித்தான் சொல்லுவேன். சரியான மன வருத்தம் பண்ணபடியே தான் நான் என்ன எல்லாம் கதைக்கிறேன்னு சரியான ஒரு கவலை மாதிரி இருக்குது. அந்த தம்பிக்கு ஏன் அந்த உதவி வந்து கிடைக்கல? ஒரு சாமியை நம்பி இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு ஏன் இப்படி ஒரு உதவி கிடைக்கல? அம்மா இல்லாத நிலைமை, அப்பா மட்டும் பார்க்குற நிலைமை, யோசிச்சு பாருங்க பாப்பா. எந்த அப்பா அப்படி வச்சு பார்ப்பேன்? அந்த பிள்ளைய ஏதோ ஒரு இதில் கொண்டு போயிட்டு விட்டுட்டு அந்த அப்பா வந்து தன்னுடைய இதை பார்த்துருக்கலாம். உங்களோட அந்த அவருடைய உண்மையான இதை வந்து சொன்னேன்னு சொன்னால் நீங்கள் கண்கலங்குவீங்க. அப்படியான ஒரு வரலாறு தான் அவருடைய வரலாறு. அப்போ அப்படியான ஒரு நிலைமையில அவர் தன்னுடைய பிள்ளைய அவர் விட்டுட்டு போகாமல் அந்த பிள்ளைக்காக அவர் இருந்து பார்க்குறாரு. இது வரைக்கும் அந்த பிள்ளைய அப்படி வச்சு பார்க்குறார். அந்த பிள்ளைக்கான உதவி உங்களால் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் செஞ்சு கொள்ளுங்க. இனி வந்து நான் வீடியோ போட்டுக்கொள்ள மாட்டேன். இதில் உதவி கிடைக்காடி நான் இனி வீடியோ போட்டுக்கொள்ள மாட்டேன். வீடியோ இதில் உதவி இதுலையாவது யாராவது ஒரு ம ஒரு நல்ல உள்ளம் படைச்சவன் வந்து உதவி செய்வீனம் என்று சொன்னால் சந்தோஷத்தோட அடுத்த வீடியோ போட்டுக்கொள்ளுவேன். அந்த அவருடைய நானே போயிட்டு அங்கே உண்மையான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் நேர காட்டி, அந்த தம்பியை நேர காட்டி, அந்த ஐயாவோடையும் கதை கதைச்சு ஒரு ஒரு நல்ல ஒரு வீடியோவாக, ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோவாக நான் போட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.